நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஒரு இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் நடந்து முடிஞ்சிடணும். திருமணம், kulanthai bakiyam, ஒரு velai, ஒரு சொந்த தொழில், ஒரு sontha veedu, இதெல்லாம் அமைஞ்சிடணும். அப்படி நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அமைஞ்சிட்டா அவனுடைய வாழ்க்கை நிம்மதியாக அடுத்து இருக்கும். ஏன்னா அந்த ஒரு வயது காலகட்டங்கள் தான் திருமணம், குழந்தை அப்படின்று வேகமாக ஓடுவீர்கள். ஓடி உழைக்க வேண்டிய தருணமாக இந்த வயது காலகட்டங்கள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த வயது காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற நிஜ பலன் இது பொது பலனோ கோச்சார பலனோ இல்லைங்க. உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நடக்கப் போகின்ற நிஜ பலனை பற்றி பார்க்க போகிறோம். ராசியின் அடிப்படையிலும் நட்சத்திர வாரியாக அடிப்படையிலும் அந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள உங்களுக்கு என்ன நடக்கும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். யாருக்கு? துலா ராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் மற்றும் rahu ketu peyarchi பலன்களாக பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலில் போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் இருக்கு, அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி துலாமாக இருக்கலாம், லக்னம் வெவ்வேறாக இருக்கும். ஸோ ராசி என்பது துலாம் தான். அப்போ லக்னன்றது மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் எந்த லக்னத்தில் வேணால் நீங்கள் பிறந்திருக்கலாம். ஆனால் ராசி என்பது உடலை குறிக்கும், லக்னம் என்பது உயிரை குறிக்கும். இந்த ராசியின் அடிப்படையில் தான் என்ன திசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு பிரிப்பாங்க. ஏன்னா ராசியை பொறுத்து தான் நட்சத்திரம் அமைந்திருக்கும். ஸோ துலா ராசியில சித்திரை, சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரம் இருக்குது. ஸோ இதுல சித்திரை அப்படின்றது மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. இதுவே விசாகம்ன்றது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்குது. ஆக மொத்தம் ஒன்பது பாதம் மூன்று நட்சத்திரம். இதுதான் துளாராசியோட அமைப்பு. ஸோ லக்னத்தின் அடிப்படையாக கொண்டு திசை வராது. என்ன ராசி என்ன நட்சத்திரம், ஸோ அந்த நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு திசாபுத்திகள் ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பிறக்கின்ற பொழுது செவ்வாய் திசை தான் நடக்கும். அந்த செவ்வாய் திசை காமனாக ஒரு ஏழு வருஷங்க. ஆனால் மூன்று நாலு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழு வருஷம் முழுமையாக இருக்காது, நிச்சயமாக இருக்காது உங்கள் ஜாதகத்தில். ஸோ மூன்று அந்த பாதம் இல்லை நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு மூணு வருஷம், அதிகபட்சம் ஒரு நாலு வருஷம் அப்படி தான் இருக்கும். ஸோ பிறக்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு செவ்வாய் திசை தான் நடக்கும், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ அதன் பிறகு ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் முழுசாக இருந்துடும். அதுக்கப்புறம் குரு திசை கண்டிப்பாக ஒரு பதினாறு வருஷம் இருந்துடும். ஸோ அதன் பின்பு சனி திசை பத்தொன்பது வருஷம் வரும். அப்போது இந்த சனி திசை உங்களுக்கு தொடுகின்ற பொழுது உங்களுக்கு வயது காலகட்டம் எவ்வளவு இருக்கும்? ஏன்னா செவ்வாய் திசை ஒரு நாலு வருஷம், அதுக்கடுத்து ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம், ஸோ அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய குரு திசை ஒரு பதினாறு வருஷம் அப்படின்ற பட்சத்துக்கு பார்க்கும்போது கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு வயதை தாண்டி இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு முப்பத்தி ஆறு வயதில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சித்திரை பிறந்திருந்தா உங்களுக்கு சனி திசை தான் நடக்கும்.
சரிங்களா? இதற்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடியது சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் ராகு பகவானுக்குரிய நட்சத்திரம். ராகு திசை பதினெட்டு வருஷம். எல்லாருக்கும் பதினெட்டு வருஷமா இருக்குமா? இருக்காது. ஏன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. ஸோ ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான பதினெட்டு வருஷம் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினேழு, பதினாறு அல்லது பதினைஞ்சு, சில பேத்துக்கு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பத்து வருஷம் இல்லை ஆறு வருஷம் அப்படின்ற அளவு தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஆனால் குரு திசை பதினாறு வருஷம் முழுமையான முறையில் இருக்கும். அதுக்கப்புறம் சனி திசை வந்துவிடும். ஸோ சனி திசை தொடக்கூடிய வருடம் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசு தாண்டியாச்சுனாலே உங்களுக்கு சனி திசை வரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. இதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் பதினாறு வருஷம் முழுமையாக தான் இருக்கும். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பதினாலு பதினொன்று பத்து அப்படின்னு இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் பதினேழு வயது நீங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சனி திசை தான் நடக்கும். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஆக மொத்தம் எப்படி பார்த்தாலும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு இருபத்தைந்து வயது முதல் நாற்பத்தைந்து வயதுக்குள்ளாக சனி திசை தான் நிச்சயமான முறையில் நடக்கும். அதுவும் பத்தொன்பது வருஷம் கண்டிப்பாக தொடர்ச்சி நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு வயது காலகட்டங்களில் சனி திசை தொட்டே விடுவீர்கள். அது உங்களுடைய துளாராசியில சனிவான் தான் உச்ச கிரகம். ஏன்னா அங்கதான் உச்சம் அடையிறாரு. ஸோ உங்களுடைய துளாராசிக்கு நான்காம் இட மகரத்திற்கும் ஐந்தாம் இட கும்பத்திற்கும் இந்த சனிவான் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ஜாதகத்தில் சனிவான் எங்க இருந்தாலும் சரி, ஆனா அவருக்குரிய வீட்டுக்குரிய பலனை கொடுத்தே தீர்வார். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. சரிங்களா? ஸோ துளாராசிக்கு நாலாம் வீட்டுக்குரிய பலனையும் ஐந்தாம் வீட்டுக்குரிய பலனையும் நிச்சயமா கொடுத்தே தீர்வார். அதுல மாற்றம் கருத்து கிடையாது. அதற்கு அடுத்து சனிவானுடைய நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீடுகள், உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும், பூச நட்சத்திரம் கடக ராசியிலும், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலும் இருக்குது. ஸோ துளாராசியை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது அது இரண்டாம் வீடு மற்றும் ஆறாம் வீடு, அதுக்கப்புறம் பத்தாம் வீடு. ஸோ இந்த அமைப்பில் மற்ற நட்சத்திரங்கள் இருக்குது. ஸோ நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய வீட்டினுடைய பலன்களையும் சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருந்தாலும் அதற்குண்டான பலனை கொடுத்தே தீர்வார். அதில் எந்த வித மாற்றம் இல்லை. ஸோ இப்போ இப்போ நான் வந்து பலனுக்கு போயிடுவோம். என்னென்ன பலன் நடக்கும்? அப்போ பத்தொன்பது வருஷம், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தைந்து வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள சனி திசை நிச்சயமாக நடக்கும். அந்த சனி திசை பத்தொன்பது வருஷம் உங்களுக்கு இருக்கும். அதில் இந்த வயது காலகட்டங்களில் சனி திசை வந்தே தீரும். அதில் நடக்க போகின்ற பலனை பார்க்க போகிறோம், நிஜ பலனை பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய விஷயம், ஸோ இந்த நாலுக்கும் ஐந்துக்கும் உரியவனாக இருக்கிறார். நாலாம் வீடுங்கிறது கல்வி ஸ்தானம். ஸோ நீங்கள் என்ன வயசுல இருந்தாலும் சரி, இந்த சனி திசை நடக்குன்னா இதையாவது ஒன்று கற்றுக்க போவீங்க. கண்டிப்பாக கல்வியில் yogam உண்டு. வைத்த அரியர் சரி செய்ய முடியும். படிப்பில் வெற்றி பெற்றுவீங்க. படிப்பு சம்பந்தமான தொழில் துறை தொடங்க, ஒரு business ஆரம்பிக்க போறீங்க, அதுக்காகவாவது படிப்பீங்க. ஸோ வேறு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். படிப்பில் கல்வியில் ஜெயம் நிச்சயம். வைத்த அரியர் சரியாகும். அடுத்து sontha veedu கட்டுறது வாங்குறது உங்களுடைய சுய உழைப்பில். ஏன்னா சனிவான் உழைப்புக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ உங்களுடைய சொந்த உழைப்பில் சொந்த முயற்சியில வீடு கட்டுவீர்கள். அது அசையா சொத்து தாங்க, அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா மகரம் என்பது மண் ராசி, சரிங்களா? அசையா சொத்துக்கள் உங்களுக்கு நிலையான முறையில் உருவாகிவிடும் உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக. அதுக்கப்புறம் ஐந்தாம் என்ற கும்பத்திற்கும் அவரே அதிபதியாக இருக்கிறார். ஸோ இந்த வயது காலகட்டங்களில் காதல் வயப்படவும் காதல் அதிகரிக்கவும் சான்சஸ் நிறைய இருக்கு. அதற்கப்புறம் முக்கியமாக kulanthai bakiyam.
kulanthai bakiyam இல்லாதவர்களுக்கு இந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து இந்த நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள அந்த kulanthai bakiyam பெறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு, எட்டு வருஷம் ஆச்சு, kulanthai bakiyam இல்லையா அப்படின்னு புலம்பி தவிப்பவர்களுக்கு இந்த சனி திசை கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. மேலும் இதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம், உங்களுக்கு பிள்ளைங்க பிறந்திருக்குது, உங்களோட பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், பிள்ளைகளுக்கு ஒரு வேலை, ஒரு job, இல்லை பிள்ளைகளுக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற விஷயங்கள் இந்த ஒரு காலகட்டத்தில் தீவிரமாக உங்களுக்கு நடக்கும். பிள்ளைகள் வழியில் சாதகமான பலன் உங்களுக்கு நடக்கும், அதில் எந்த வித தடையும் இல்லை. அதுக்கப்புறம் சனிவான் மக்களுடைய செல்வாக்கை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ உறவுகள் முன்னாடி உங்களுடைய கௌரவமும் நல்ல நிலையில் நீங்கள் வாழ்ந்து காட்டுற இடத்துலும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நிமிர்ந்து நிற்பீங்க அப்படின்ற சூழலை சனிவான் உருவாக்கி கொடுப்பார். சொந்த பந்தங்களுடைய செல்வாக்கு அல்லது மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன்று அரசியல் அல்லது சினிமா அல்லது தகவல் தொடர்பு சாதனம் மூலமாக கூட நீங்கள் கொஞ்சம் பிரபலமாவீங்க. மற்றவருடைய கண்களுக்கு உங்களுடைய முகம் தெரிகின்ற அளவிற்கு கொஞ்சம் பிரபலமாக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஸோ உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான இடம், அங்கீகாரம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். மேலும் இந்த சனி திசையில் சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் போன்ற விஷயத்தின் மூலமாக, ஆன்மீக தெய்வ வழிபாடுகள் மூலமாக, மத வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கென்று ஒரு கௌரவம், பெயர், புகழ் நிச்சயமான முறையில் கிடைக்குங்க. அதுலேயும் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஹையர் எஜுகேஷன், உயர்தரப்பட்ட கல்வி, கண்டிப்பாக டிகிரி அப்படின்றது கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு பேருக்கு உண்டான டிகிரி கண்டிப்பாக உங்களுக்கு அது எப்படி படிப்பு இன்னும் முடியல, படிப்பு ஏதோ ஒரு தடையாக இருக்குன்னா இந்த வயது காலகட்டங்களில் கூட சனி திசை உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னா உங்களுக்கு பேருக்கு பின்னாடி ஒரு புகழோடு ஒரு பட்டம் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமா. சரிங்களா? ஸோ மேலும் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு சரி பண்ணுங்க, மேலும் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ இதுக்கப்புறம் இரண்டாம் வீட்டில் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியில் இருக்குது. சரிங்களா? Thulam இருக்கு, அது இரண்டாம் வீடு. அப்போ கண்டிப்பாக குடும்ப ரீதியான ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் குடும்ப ரீதியாக பெரியப்பா, தாத்தா, முக்கியமான உறவுகளுக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனை, கோளாறுகள் வரலாம். அவருடைய ஆயுளுக்கு சிறு சிறு பங்கங்கள் வரலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசு வேலை கிடைப்பதற்குண்டான யோகங்கள் உண்டு. சரிங்களா? அடுத்து ஆறாம் வீடான மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. ஸோ வேலை நிரந்தரமாகிவிடும். சரிங்களா? வேலையில் எந்த விதமான பிரச்சனை இல்லை, வேலை நிரந்தரமாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான வேலை கிடைப்பதற்கும் வெளியூர் வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு அதிகம். அடுத்து பத்தாம் வீடான கடகத்தில் பூச நட்சத்திரம் இருக்குது. ஸோ தொழில் விஷயமும் உங்களுக்கு அதிகமாக நன்மையை கொடுக்கும் இந்த சனி திசை. ஸோ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் கண்டிப்பாக சிறக்கும். அதே போல் இந்த ஃபாரஸ்ட்டு, வனத்துறை மற்றும் இந்த பொதுப்பணித்துறை, சுகாதாரத்துறை போன்ற துறைகளிலும் சரி, மருத்துவத்துறை, நீதித்துறையிலும் சரி, ஒரு தொழில் வேலை படிப்பு அமைகிறதுக்கு யோகமாக இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ இந்த குடும்பம் மற்றும் வேலை தொழில் ரீதியான பலன்கள் எழுபத்தஞ்சு சதவீதம் நிச்சயமாக நடந்துடும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த நான்காம் வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டுக்குரிய பலன் நடக்கும். அதாவது குழந்தை, காதல், sontha veedu, கல்வி.
ஸோ இந்த நான்கு விஷயங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக சனி திசையில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது நல்ல விதமாக தான் நடக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனிவன் எங்கே இருந்தாலும் அவருடைய வீடான மகரம் மற்றும் கும்பத்திற்குண்டான பலனை கொடுத்தே தீர்வார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை, சரிங்களா? அது உங்களுடைய துளாராசியை பொறுத்து. மேலும் துளாராசிக்கு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அந்த துளாராசியில தான் சனி உச்சம் அடைகிறாரு. சுக்கிரனுக்கு சனி ஒரு நட்பு கிரகம் தான். ஸோ இந்த பலனை கொடுப்பதில் வேறு எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது. ஏன்னா எந்த கிரகம் கொடுக்கறதையும் சனி பகவானை தடுக்க முடியும், ஆனால் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ அப்படி ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் மகரம் மற்றும் கும்பம் மற்றும் சனியோடு இருக்குகின்ற நட்சத்திர வீடுகளான இரண்டு மற்றும் ஆறு மற்றும் பத்து இந்த வீட்டுக்குரிய பலனை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அது எழுபத்தி சதவீதமும் மற்றும் நான் சொன்ன மாதிரி கல்வி, காதல், குடும்பம், sontha veedu, அசையா சொத்துக்கள் போன்ற விஷயங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நிச்சயமாக நடக்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஸோ இருபத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இதை சாதித்துக் கொள்வதற்கு, இந்த பலனை நீங்கள் அனுபவிப்பதற்கு காலம் சாதகமாக இருக்கும். சனிவன் அந்த வாய்ப்பை கொடுப்பார். கிரகங்கள் வாய்ப்பு மட்டுமே கொடுக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் முயற்சி உழைப்பு நம்ம தான் போடணும். போட்டால் தான் மாறும். நாம் மாறாமல் எதுவுமே இங்கே மாறாது. மாறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும் போது மாறிக்கணும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுக்கும் கிரகங்கள் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ நல்லது. நாம் இன்றைய துளாராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.